ஃபர்ஸ்ட் அதிமுக தவெக கூட்டணி வாய்ப்பு இருக்குதா? ரெண்டாவது தவெக மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் கட்சி, பாமக இவர்களோட தேர்தல் சின்னம் கூடவே அதிமுக இரட்டை இலை சின்னம் என்ன ஆச்சு? மூன்றாவது K A S T T V Dhinakaran O P S அவர்கள் அடுத்த மூவ் என்ன? அடுத்து அதிமுக ஒருங்கிணைப்புல உண்மையாலுமே bjpக்கு விருப்பம் இருக்குதா? அடுத்து பாமக கட்சியோட முக்கியத்துவம் என்ன? கடைசியா திமுக அதிமுக தவெக இவர்களோட கூட்டணி வியூகம் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் அதிமுக தவெக கூட்டணி வாய்ப்பு இருக்குதா? கண்டிப்பா இருக்கு. இப்ப தேர்தலுக்கு முன்னாடி எத்தனையோ பேச்சுவார்த்தைகள் நடத்தியும் அதிமுக தலைமை தவெக தலைமை அப்படின்னு பிரிஞ்சிருக்கும் போது இனி எப்படி சேரும்? அதுதான் மெஜாரிட்டி. ஃபர்ஸ்ட் இந்த எலெக்ஷன்ல மும்முனை போட்டி, ஆக்சுவலா நான்கு முனை போட்டி. அதுல நாம் தமிழர் கட்சி அவ்வளவு இம்பாக்ட் பண்ணாது. அதுல முக்கியமானது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக கூட்டணி. இந்த மூன்று கூட்டணியில இரண்டு கூட்டணிகளோட முக்கிய நோக்கம் திமுகவை ஜெயிக்கிறது. இதை வச்சு பார்க்கும் பொழுது திமுக தனி மெஜாரிட்டியில ஜெயிச்சுட்டா அதிமுக தவெக கண்டிப்பா சேராது. அதே நேரத்துல ஒருவேளை திமுக தனி மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியல, ஆட்சி அமைக்க முடியல, இல்ல அதிமுகவும் தவெக கூட்டணியும் சேர்ந்து திமுகவை பீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தால் கண்டிப்பா அங்க ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அது bjp amitsha அவர்கள் தலைமையில் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பேச்சுவார்த்தையில யார் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சர் அப்படின்னு இப்ப பேசுற மாதிரியே பேசிட்டு இருந்தா கிணத்துல கல்லு போட்ட மாதிரி இருக்காது. திமுக தான் ஆட்சி அமைப்பாங்க, அதை கலைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்காது. ஆனால் அப்பொழுது உடன்பாடு ஏற்பட்டு அதில் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சர் யார் அப்படின்னு முடிவெடுக்கும் பொழுது அதிமுக தவெக கூட்டணி அப்பொழுது அமைய வாய்ப்பு இருக்குது. இப்பொழுது வாய்ப்பு இருக்குதா? நிச்சயம் இல்ல. இப்ப கூட bjp தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க. திமுகவை வீழ்த்துறது தான் ஒரே நோக்கம் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் அவர்களுக்கு திமுகவை வீழ்த்துவதற்கான பலம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்வியை வச்சு பார்க்கும்பொழுது உன்னால தனியா திமுகவை ஜெயிக்க முடியாது, எங்க கூட்டணியில வந்து சேர்ந்துரு, அதிமுக bjp கூட்டணியில வந்து சேர்ந்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தவெக தலைவர் விஜய் அவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, தவெக தலைமையில் கூட்டணி, அதிமுக bjp தலைமையில் கூட்டணி இல்லை. இதுதானே அதோட அர்த்தம். இதை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ அதிமுக bjp கூட்டணியில தவெக இல்லை. ஆனால் மெஜாரிட்டி வைஸ் பார்க்கும் பொழுது திமுகவை விட அதிக சீட்டுகள் வந்தால் அதிமுக தவெக தலைமை கூட்டணி சாத்தியமே. யார் தலைமை அப்படிங்கிறத அப்பொழுது பேச்சுவார்த்தையா இழுக்கும். அடுத்து முக்கியமானது தேர்தல் சின்னங்கள். எந்த ஒரு கட்சிக்குமே தேர்தல் சின்னம் மிகப்பெரியது. இரட்டை இலை சின்னம் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த பிறகும் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகும் எப்படி ஒரு மிகப்பெரிய பிராண்டா அதிமுக இருக்குதோ அதே மாதிரி திமுகவுக்கு உதயசூரியன் இருக்குதோ தவெகவுக்கு ஒரு பலமான சின்னம் வேண்டும். தவெக சார்பில் பத்து சின்னங்கள் சூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த பத்து சின்னங்களுமே மக்களை ஈர்க்கிற மாதிரியும் குறிப்பா இளைஞர்களை கவர்ற மாதிரியுமே சூஸ் பண்ணிக்கிறதா நெருங்கிய வட்டாரங்கள் சொல்லுது. காரணம், தவெகவோட ஓட் பேங்க் அதிகம் இளைஞர்களை சார்ந்து இருக்கிறதுனால சின்னம் ரொம்ப முக்கியமானதா வலிமையானதா இருக்கணும். கூடவே பாமக ஒரே தலைமையா இருந்தாலும் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அவரோடதுன்னு சொல்றாரு, anbumani அவர்கள் அவரோடதுன்னு சொல்றாரு. காத்து வாக்கில் இரண்டு தலைவர்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி இரண்டு தலைவர்கள் இருந்தாலும் anbumani அவர்கள் தலைமையில தான் பாமக இருக்கு. பாமக சார்பில் மாம்பழம் சின்னத்தை anbumani அவர்கள் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் தெளிவா சொல்லிருச்சு. யாருக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கணும் அப்படிங்கிற பவர் கூட anbumani அவர்களுக்கு இருக்கிறதா தேர்தல் ஆணையம் தெளிவா சொல்லிருச்சு. இதை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பா நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாடு புதுச்சேரி பல லட்ச ஆதரவாளர்களோட கட்சியை நடத்தி இருந்தாலும் ஆட்சியை நடத்தி இருந்தாலும் இப்பொழுது anbumani அவர்கள் தலைமையில் தான் பாமக இருக்கிறது. இப்போ அதிமுக இரட்டை இலை சின்னம், அதிமுக இரட்டை இலை சின்னம் இப்ப தீர்ப்பும் வந்துரும் அப்ப தீர்ப்பும் வந்துரும், பாக்குறவங்க எல்லாருமே இரட்டை இலை சின்னம் என்னோடதுதான், அதிமுக தலைமை என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு சேனல்ல அதிமுக பொதுச் செயலாளர் பேர் வேற மாதிரி இருக்கு, இன்னொரு சேனல்ல அதிமுக பொதுச் செயலாளர் பேர் இன்னொரு மாதிரி இருக்கு. இருந்தாலும் தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் பேர் குறிப்பிடவில்லை. அதற்கான தீர்ப்பு எப்போ வரும்? ops அவர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு நிறைய தொண்டர்கள் சொன்னாலும், அதிமுக தலைமை அதிமுக இரட்டை இலை சின்னம் eps தான் அப்படின்னு நிறைய தொண்டர்கள் சொன்னாலும், சின்னம்மா அவர்கள் தான் அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்னு ஒரு சில மீடியாக்கள் சொன்னாலும், செங்கோட்டையன் அவர்கள் கேஸ் போட்டு இரட்டை இலை சின்னமும் அதிமுக தலைமையும் எங்களுக்கு தான் வேணும் என்று சொன்னாலும், ஒரு தீர்ப்பு வர வரைக்கும் இரட்டை இலை சின்னம் இன்னும் காத்துலதான் பறந்துட்டு இருக்குது. அதை யார் வேணாலும் பிடிச்சுக்கலாம். ஆனா அது யாரோடது அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு தான் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும். அது eps அவர்களோ ops அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ. ஒரு குழப்பம் தீர்ந்தால் அதிமுக கூட்டணிக்கு மிகவும் நல்லது. அதிமுக தலைமை இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். அடுத்து மக்கள் நீதி மய்யம் போன எலெக்ஷன்ல டார்ச் லைட் சின்னத்தை வச்சு அணுகுனாங்க. ஆனா எங்களுக்கு ஒரு நிரந்தர சின்னம் வேணும் அப்படின்னு அவர்களும் பத்து சின்னங்கள் சூஸ் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டுக்கிறாங்க. அது எந்தெந்த சின்னங்கள் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லை. ஆனா வர எலெக்ஷன்ல ஒரு புதிய சின்னத்தை வச்சு மக்கள் நீதி மய்யம் அணுகும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே நேரத்துல நாம் தமிழர் கட்சிக்கு உழவர் சின்னத்தை கொடுக்கல, நீங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அனுமதி கேட்கவில்லை அப்படின்னு சொல்லி உழவர் சின்னத்தை பறிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இந்த இடத்துல யூஸ் பண்ணலாம். அதை வச்சு பார்க்கும்பொழுது உழவர் சின்னத்தை கொண்டாடிட்டு இருந்தது seeman அவர்கள் தான், நாம் தமிழர் கட்சி தான். அதனால உழவர் சின்னத்தை அவர்களுக்கு கொடுத்துட்டால் தான் என்ன? இந்த கேள்வி நியாயமானதுதான். விவசாய சின்னம் உழவர் சின்னம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும், அதையே கொடுத்தால் நல்லா இருக்கும். அடுத்து மூன்று தலைவர்கள் அடுத்து என்ன பண்ண போறாங்க? செங்கோட்டையன் அவர்கள், ops அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா. இவங்க என்ன பண்ணாலுமே அதிமுக தலைமைக்கு நெகட்டிவ் இம்பாக்டோ பாசிட்டிவ் இம்பாக்டோ தரும். செங்கோட்டையன் அவர்கள் அதிமுக இரட்டை இலை சின்னம் மேல ஒரு கண்ணு வச்சிருக்காரு, அது எப்படியும் அவருக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு. ops அவர்களும் இரட்டை இலை சின்னமும் அதிமுக தலைமையும் அவர்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்கள் இரட்டை இலை சின்னமும் கிடைக்காது, அதிமுக தலைமையும் கிடைக்காது, அதனால eps அவர்கள் எப்படியாவது தோற்கடிச்சிருவேன் வர எலெக்ஷன்ல, அமமுக தலைமையில ஒரு கூட்டணி அமையலாம் அப்படிங்கிற மாதிரி திடீர் கூட்டணி அப்படின்னு சொல்றாரு. அந்த திடீர் கூட்டணி கண்டிப்பா ops அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், சசிகலா அவர்கள், இன்னும் ஒரு சில அதிமுக நிர்வாகிகளோ தொகுதி பங்கீடுகள் முறியும் பொழுது கண்டிப்பா சிறு சிறு கட்சிகள் வந்து சேரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வலுவான கூட்டணியா அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. ஆனால் ops அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைத்தால், இல்ல சசிகலா அவர்களுக்கு கிடைத்தால் அமமுக கட்சி அப்ப என்ன பண்ணுவாங்க? அமமுக கட்சி கண்டிப்பா அப்ப அதிமுக கூட்டணியில் தான் இருக்கும். ops செங்கோட்டையன் அவர்களோட அடுத்த மூவ் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். எப்படியும் அந்த முக்கியமான தலைவர்களுக்கு ஒரே நோக்கம், eps அவர்களை தோற்கடிக்கணும், அதிமுக தலைமை கிடைக்கணும். அதே மாதிரி eps அவர்களோட ஒரே நோக்கம் அதிமுக தலைமை தன்வசப்படுத்துதல், அதிமுக இரட்டை இலை சின்னம் தன்வசப்படுத்துதல். இதுவே போதுமானது அதிமுக தலைமை ஜெயிக்கிறதுக்கான தெளிவு கிடைச்சிரும். அடுத்து பாமகவோட பிரச்சனையை முக்கியமா கவனிக்க வேண்டிய நேரம் இது. பாமக மிகப்பெரிய வாக்கு வங்கி வச்சிருக்கிற ஒரு கட்சி. அதனால அந்த கட்சி வர எலெக்ஷன்ல எந்த கூட்டணிக்கு போனாலும் அது மிகப்பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் மற்ற கூட்டணிகளுக்கு. anbumani அவர்கள் தான் இனி கூட்டணி முடிவு எடுக்க போறார், ராமதாஸ் அவர்கள் கிடையாது. அப்போ anbumani அவர்கள் எந்த கூட்டணிக்கு போக போறாங்க? அதிமுகவா, திமுகவா, தவெகவா? இப்பொழுது என்டிஏ கூட்டணி bjp இருக்கிறதுனால அதிமுக bjp கூட்டணிக்கு வாய்ப்பு இருந்தாலும் தொகுதி பங்கீடு வச்சு பார்க்கும் பொழுது அவங்க தவெகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு தெளிவா இருக்கு. டிடிவி தினகரன் அவர்களும் மறைமுகமா சொல்றது தவெக கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. தவெக கூட்டணி யாரும் சொல்லாத அளவுக்கு வலிமையானதா வரும். அதிமுக bjp கூட்டணியும் வலிமையா இருக்கு, திமுக கூட்டணியும் வலிமையா இருக்கு. கடைசியா அதிமுக ஒன்றிணைவுல bjp க்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா? ops அவர்கள் சொன்னாரு அதிமுக ஒன்றிணைவுல bjp க்கு விருப்பம் இருக்கிறதா. அதாவது ops அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், சசிகலா அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர்கள் எல்லாருமே அதிமுக இருக்கணும் அப்படின்னு bjp விருப்பப்படுறதா ops அவர்கள் சொல்றாரு. இது நம்புற மாதிரியே இல்ல. ஆனா bjp நினைத்தால் சந்தோஷம் சந்தோஷம் அப்படின்னு சொல்றதை விட நினைச்சிருந்தா அதை அவங்க செஞ்சு முடிச்சிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் அதிமுகவில மர்மமாகவும் நேரடியாகவும் நடந்துட்டு இருக்கிறது பிரித்தாளும் சூழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். எல்லா தலைவர்களையும் பிரிச்சு வச்சுதான் அதிமுகவை வலுவிழக்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை செய்யறது யாரு? மக்களுக்கே தெரியும். என்ன நடந்தாலும் முடிவுல வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல திமுக கூட்டணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருந்தாலும் ஆட்சி அமைக்கிறதுக்கு அதிகமான சீட் இருக்கும் பொழுது அதிமுக கூட்டணியும் தவெக கூட்டணியும் நிச்சயம் ஒன்று சேரும். யார் முதலமைச்சர், யார் துணை முதலமைச்சர், எவ்வளவு ஆட்சியில் பங்கு, எவ்வளவு அதிகாரத்தில் பங்கு, இதுதான் கேள்விக்குறியா இருக்கும். இந்த பேச்சுவார்த்தைகள் தான் அப்பொழுதும் தொடர்ந்து போயிட்டே இருக்குமே தவிர இந்த மூன்று கூட்டணிகளோட ஜெயிக்கிற தொகுதிகள் வித்தியாசம் அதிகமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு பேசும்போது நாட்கள் செல்ல செல்ல திமுகவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கு, அதிமுகவோட ஆதிக்கமும் அதிகமா இருக்கு, தவெகவோட ஆதிக்கம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கு. உங்களோட கருத்து என்ன? எந்தெந்த கட்சிகள் கூட்டணி சேர்ந்தால் நன்றாக இருக்கும்? இது உங்கள் கடைசி தீக்குச்சி.